வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம my hero academia season 7ஓட episode 2 தான் பார்க்க போறோம். ஸோ அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ரெண்டு முக்கியமான இன்ஃபர்மேஷனை சொல்ல விரும்புறேன். ஒவ்வொரு எபிசோடையும் அவங்க சாட்டர்டே சாட்டர்டே தான் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ சண்டே ஈவினிங் அல்லது மண்டே மார்னிங்குள்ள நான் எபிசோட அப்லோட் பண்ணிடுறேன். ஒவ்வொரு வாரமும் மண்டே மார்னிங் செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நம்ம சேனல்ல எபிசோட் அப்லோட் ஆயிருக்கும். ரெண்டாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நம்ம இதுக்கு நடுவில் போர் அடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இன்னொரு அண்டர் ரேட்டடான anime சீரிஸையும் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அந்த அனிமேவோட பேரு ஆக்சல் வேர்ல்டு. ஸோ அந்த அனிமேவையும் மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அதுல ஏற்கனவே நான் எபிசோட் 1 அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ வாங்க நம்ம எபிசோட்குள்ள போலாம். எபிசோட்குள்ள போனோடனே நம்ம கேசியை தான் காட்டுறாங்க. நம்ம கேசி உட்காந்து தன்னோட நியூ ஆர்டர் குறுக்க என்ன பண்ணாலும் இம்ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்றத தன்னோட பிரதர்ஸ் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்க கிட்ட நீ ஒரு பொண்ணுன்றதுனால தான் உன்னோட குவிர்க்க உன்னால இம்ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்களோட பிரதர்ஸ் அந்த மாதிரி நினைக்கல. நீ ஒரு பொண்ணுன்றதுனாலலாம் இல்ல, அது குவிர்க்கே அப்படிதான், அதனாலதான் அதை இம்ப்ரூவ் பண்ண முடியல. ஆனா நீ இம்ப்ரூவ் பண்ணாம போனாலும் கூட பிரச்சனை இல்ல, அதுக்காக தான் நாங்க எல்லாரும் இருக்கோம், நாங்க கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நீ கண்டிப்பா ஒரு நாள் ஆல்மேட்டை சர்பாஸ் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி அந்த பிரதர்ஸ் வந்து star அண்ட் ஸ்ட்ரைப் கிட்ட சொல்றாங்க. நம்ம போன எபிசோட்லயே சொன்ன மாதிரி கரெக்டா அந்த நேரத்துல டியாமட் மிசைல்ஸ் எல்லாம் இங்க வந்துருச்சு. அந்த டியாமட் மிசைல்ஸை வச்சு டொமுரா ஷிகாராக்கியை அழிக்கிறது தான் நம்ம star அண்ட் ஸ்ட்ரைப்போட பிளான். இதே விஷயத்த டொமுரா ஷிகாராக்கியும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இந்த லேசர்ஸ் மூலமா தன்னை தடுக்க முடியாது அப்படின்றது star அண்ட் ஸ்ட்ரைப்புக்கு தெரியும் அப்படின்றது டொமுரா யோசிக்கிறான். ஒருவேளை அவங்க தன்னை தடுக்கணும்னா ஏதாவது ஒரு பெரிய அட்டாக் star அண்ட் ஸ்ட்ரைப்புக்கு தேவைப்படும் அப்படின்றத டொமுரா யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த ஒரு அட்டாக்ல இருந்து தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு நம்ம டொமுரா யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அந்த நேரத்துல star அண்ட் ஸ்ட்ரைப் அந்த டியாமட் மிசைல்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சி இந்த டியாமட் மிசைல்ஸை ரீடைரக்ட் பண்ண முடியும் அப்படின்னு அது மேல ஒரு நியூ ஆர்டரா பாஸ் பண்றாங்க. அந்த ஒரு ஆர்டர் மூலமா state of the art hypersonic intercontinental cruise பஞ்சுன்ற ஒரு அட்டாக்கை நம்ம டொமுரா மேல யூஸ் பண்றாங்க. அந்த ஒரு அட்டாக்னால ஆறே பொளந்துக்குச்சு. ஆனாலும் கூட ஒரு சின்ன ஹோல் வழியா நம்ம டொமுரா ஷிகாராக்கி வெளில வந்துருவான். அவன் எப்படி இதுல இருந்து தப்பிச்சானா, ஏற்கனவே நியூ ஆர்டர்னால ரெண்டே ரெண்டு ஆர்டரை மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்றது டொமுராவுக்கு தெரியும். அந்த ஒரு காரணத்தினால அடுத்த ஒரு ஆர்டர் அவங்க போட்ட உடனே டிகேவை யூஸ் பண்ணி அவன் ரொம்ப உள்ள போயிட்டான். அதே மாதிரி நோமோ டிகாயா யூஸ் பண்ணதுனால அந்த அட்டாக்ல இருந்து அவன் சாகாம தப்பிச்சிட்டான். தப்பிச்சுட்டு நேரா நம்ம star அண்ட் ஸ்ட்ரைப்பை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். கரெக்டா அவன் வரதை பார்த்து அவன் பிரதர்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ண போறப்ப திரும்பி அவனோட ரேடியோ வேவ் குறுக்க யூஸ் பண்ணி அவன் அதை தடுத்துட்டான். தடுத்துட்டு உன்னோட குவிர்க்கை எனக்கு கொடு அப்படின்னு கத்திக்கிட்டே வந்து அவனோட பிரதரோட ஸ்பேஸ் ஷிப்ல வந்து நிக்கிறான். அப்ப அந்த பிரதர் சொல்றாரு, நீ என்னையும் அந்த பிளேனையும் சேர்த்து மொத்தமா அவனோட சேர்த்து வச்சு அழிச்சிரு, அப்பதான் அவனை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா star அண்ட் ஸ்ட்ரைப் எதுவுமே பண்ணாம அவனோட அட்டாக்க நேரடியா வாங்கிக்கிட்டாங்க. கரெக்டா அதே நேரம் ஆல் ஃபார் ஒன் டொமுராவோட பாடியில இருந்து அவரோட பிளான்ஸ் பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் இவ்வளவு தூரம் பண்ணி எல்லா ஹீரோஸையும் ஜப்பானுக்கு வரவிடாம பண்ணது ஒன் ஃபார் ஆல் எடுத்ததுக்கு அப்புறம் திருப்பி நியூ ஆர்டர் போய் எடுக்கலாம் தான். ஏன்னா ஒன் ஃபார் ஆல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒண்ணு. அந்த குறுக்க மட்டும் எடுத்துட்டா அவன் உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லாரையுமே கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறான். டொமுரா star அண்ட் ஸ்ட்ரைப்போட நியூ ஆர்டரை எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே star அண்ட் ஸ்ட்ரைப்பா அவங்களோட பாடி டிகே ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரை பாஸ் பண்றாங்க. அதை பாஸ் பண்ணோடனே அந்த ஏர்ல இருந்து அந்த உருவம் போயிடுச்சு. ஆனாலும் கூட அந்த டிகே ஸ்டாப்பே ஆகல. ஏன்னா அவங்களோட லிமிட் அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. நீ முட்டாள்தனமா உன்னோட குவிர்க்க வச்சு உன்னோட பாடியை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைச்ச அந்த ஒரு காரணத்தினால தான் உன்னோட குவிர்க்கு பாடி ரெண்டுமே உன்னை விட்டு போகுது அப்படின்னு all for one star and stripe கிட்ட சொல்றான். டக்குனு நமக்கு ஆல் ஃபார் ஒன்னோட பிளாஷ்பேக்கை சின்னதா காட்டுறாங்க. காட்டின உடனே நம்ம டோமரா ஷிகாராக்கி நியூ ஆர்டரை யூஸ் பண்ணி ஏர் மேல ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணலாம்னு போறப்ப அவனோட மைண்ட்ல நம்ம star அண்ட் ஸ்ட்ரைப் கெத்தா சிரிக்கிறாங்க.
சிரிச்ச உடனே நம்ம டோமுராவோட பாடியை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கிராக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பெரிய ட்விஸ்டா நம்ம டோமுரா ஷிகாராக்கியோட குவிர்க்ஸ் எல்லாமே அழிய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா நடக்குது அப்படின்னு நம்ம டோமுரா யோசிக்கும் போது திடீர்னு star அண்ட் ஸ்ட்ரைப்பை காட்டுறாங்க. Star அண்ட் ஸ்ட்ரைப் நம்ம டோமுரா ஷிகாராக்கி கரெக்டா தொடுறதுக்கு முன்னாடி ஒரு புதுசா ஒரு ரூலை நியூ ஆர்டர் மேல பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது நியூ ஆர்டர் குவிர்க்கு மத்த எல்லா குவிர்க்கையும் அப்போஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டதுனால நம்ம டோமுராவோட மைண்டுக்குள்ள இருக்கிற எல்லா குவிர்க்கையும் நம்ம நியூ ஆர்டர் குவிர்க்கு ஆக்ரோஷமா அழுக்க ஆரம்பிச்சிரும். நீ இன்னும் டோமுராக்குள்ள இருந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்க அப்படின்னு அந்த பிரதர்ஸ் எல்லாரும் star அண்ட் ஸ்ட்ரைப்பை பார்த்து நினைக்கிறாங்க. இதே நேரத்துல டோமுரா என்ன யோசிக்கிறான்னா, தன்னால ஒருத்தவங்க கிட்ட இருந்து குவிர்க்க திருடவோ இல்ல குடுக்கவோ தான் முடியும், ஒரு குவிர்க்க வெளில போ அப்படின்னு சொல்லி அவனால சொல்ல முடியாது. இந்த ஒரு காரணத்தினால நியூ ஆர்டரை வேற யார்ட்டையாவது கொடுத்தா மட்டும்தான் இப்ப அவனால தப்பிக்க முடியும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். கரெக்டா அந்த நேரத்தை யூஸ் பண்ணி star அண்ட் ஸ்ட்ரைப்போட பிரதர்ஸ் எல்லாரும் சேர்ந்து டோமராவை லேசர்ஸ் வச்சு தாக்குறாங்க. ஆனா டோமராவால லேசர்ஸை ரிஃப்ளெக்ட் பண்ண முடியல. ஏன்னா ரிஃப்ளெக்ட் இருக்க நம்ம நியூ ஆர்டர் மொத்தமா காலி பண்ணிடுச்சு. கடைசியா ஆல்மேட்டோட ப்ரோசஸ் ஸ்ட்ரைக் பண்ண மாதிரியே நம்ம star அண்ட் ஸ்ட்ரைப் யோசிக்கிறாங்க. அதாவது ஆல்மேட் மட்டும் இவ்வளவு தூரம் இன்ஸ்பயர் பண்ணலைன்னா தான் ஒரு ஹீரோவா ஆயிருக்கவே மாட்டேன், அந்த ஒரு காரணத்துக்காகவே உங்களுக்கு ஒரு சல்யூட் சொல்லிட்டு star அண்ட் ஸ்ட்ரைப் இறந்து போறாங்க. இந்த இடத்துல இருந்து தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி டோமரா ஷிகாராக்கி அங்கிருந்து பறந்து போறான். விங்ஸ்கான குவிர்க்க நோமு கிட்ட இருந்து எடுத்திருப்பான். அந்த ஒரு குவிர்க்க வச்சு அவன் அங்கிருந்து தப்பிச்சு போறான். தான் எங்க போனாலும் ஆல்மேட் மூலமாவே ஒரு பிரச்சனை தனக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி ஆல் ஃபார் ஒன் ஆல்மேட் மேல ரொம்ப கோவப்பட்டு அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்ப கரெக்டா அவன் பிரதர்ஸ் எல்லாம் தப்பிச்சு போக கூடாது அப்படின்னு துரத்திட்டு வருவாங்க. உடனே நம்ம டோமுரா ஷிகாராக்கி திரும்பி ரேடியோ வேவ் குறுக்க வச்சு அவங்க எல்லாத்தையும் தள்ளி விட்டுருவான். அப்ப அவங்க பிரதர் யோசிக்கிறாரு, நீ ஆல்மேட் அளவுக்கு வரல, ஆல்மேட்டே சர்பாஸ் பண்ணிட்ட, நீ தான் கிரேட்டஸ்ட் ஹீரோ ஆஃப் ஹியூமானிட்டி அப்படின்னு சொல்லி star அண்ட் ஸ்ட்ரைப்பை பத்தி யோசிச்சு பாக்குறாரு. இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போகணும்னு நினைச்ச டோமுரா ஷிகாராக்கி பக்கத்துல இருந்த ஒரு ஐலாண்டுக்கு போவான். அந்த ஐலாண்டுல எந்த ஒரு ஃபெசிலிட்டியே இல்லாம அங்கேயும் ரெண்டு கிரிமினல்ஸ் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டு கிரிமினல்ஸ் இருக்கிற வீட்டுக்கு கரெக்டா நம்ம டோமுரா ஷிகாராக்கி உடச்சுக்கிட்டு உள்ள போவான். அவனை பார்த்து மான்ஸ்டர் அப்படின்னு கத்துற அந்த ரெண்டு கிரிமினல்ஸையும் நம்ம டோமுரா ஷிகாராக்கி பாக்குறான். இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கிட்ட இருந்து அந்த குவிர்க்கை எடுத்துட்டு திருப்பி அவங்களுக்கு நியூ ஆர்டர் குவிர்க்க கொடுத்தா கண்டிப்பா அந்த நியூ ஆர்டர் குவிர்க்க தன்னால சேவ் பண்ணி வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆல் ஃபார் ஒன் நினைக்கிறான். ஆனா அங்கேயும் ஒரு ஆப் இருக்கும். இவ்வளவு நேரம் எல்லா குவிர்க்ஸோடையும் சண்டை போட்டதுனால நியூ ஆர்டர் குவிர்க்குமே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போயிடும். ஆல் ஃபார் ஒன் நினைச்ச மாதிரி கடைசி வரைக்கும் நியூ ஆர்டர் குவிர்க்க எடுக்கவே முடியல. எல்லா மக்களும் ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஹெல்ப் பண்ணிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா ஒரு ஹீரோ வந்து உன்னை ஒரு நாள் அழிப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம star and stripe all for ஒன்னை பார்த்துட்டு சொல்லிட்டு போறாங்க. மத்த ஹீரோஸ்லாம் அந்த இடத்துக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணியும் கூட டொமுராவை கண்டுபிடிக்க முடியல. டொமுரா எங்க போனானே அவங்களுக்கு தெரியல. இதே நேரத்துல அமெரிக்காவோட நம்பர் 1 ஹீரோ இறந்து போயிட்டதா கவர்மெண்ட்டும் அறிவிச்சிட்டாங்க. இப்படி நம்பர் 1 ஹீரோவே டொமுராவோட சண்டை போட்டு இறந்து போயிட்டதாலையும் தங்களோட கண்ட்ரியை மத்தவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கணும்ன்றதுனாலையும் வேற எந்த ஒரு ஹீரோஸையுமே வேற எந்த ஒரு கண்ட்ரியுமே டிஸ்பேச் பண்ண முடியாம இருந்தாங்க ஜப்பானுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக. மத்த கண்ட்ரிஸ் கிட்ட இருந்து ஜப்பானை தனிமைப்படுத்தினாதான் ஒன் ஃபார் ஆல் எடுக்க முடியும் அப்படின்னு ஆல் ஃபார் ஒன் நினைப்பாரு. அதே மாதிரி இப்ப ஜப்பானும் தனியாக ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்மளுக்கு ஆல்மேட்டை காட்டுவாங்க. ஆல்மேட் அந்த star அண்ட் ஸ்ட்ரைப்போட பிரதர்ஸ் கூட சேர்ந்து பேசிக்கிட்டு இருப்பாரு. அதாவது கடைசியா ஒரு தடவையாவது அட்லீஸ்ட் நான் star அண்ட் ஸ்ட்ரைப்பை பாத்துருக்கணும் அப்படின்னு ஆல்மேட் யோசிப்பாரு. அவங்களோட பிரதர்ஸ் எல்லாம் star அண்ட் ஸ்ட்ரைப்போட சாக்ரிஃபைஸ் வீண் போகல, Star and Stripe டொமுரா கூட சண்டை போட்ட நேரத்துல டொமுரா பத்தின ஒரு சில இன்ஃபர்மேஷனை நாங்க எடுத்திருக்கோம். இந்த ஒரு டேட்டா உங்களுக்கு டொமுராவோட சண்டை போடுறதுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த டேட்டா எல்லாத்தையும் ஆல்மைட் கிட்ட கொடுக்குறாங்க. அடுத்தே நம்ம ஆல்மைட் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் போய் பாக்குறாரு. அதாவது உங்க எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்டென்ஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாளே டொமுரா ஷிகாராக்கியோட பாடி கம்ப்ளீட் ஆக வேண்டியது. ஆனா அவன் தேவையே இல்லாம இன்கம்ப்ளீட் பாடியோட போய் star அண்ட் ஸ்ட்ரைப்போட சண்டை போட்டதால நியூ ஆர்டர் குவிர்க்க வச்சு star அண்ட் ஸ்ட்ரைப் டொமுரா ஷிகாராக்கி கிட்ட இருந்து எக்கச்சக்க குவிர்க்க அழிச்சிட்டாங்க. இந்த ஒரு சண்டையில இருந்து டொமுரா ஷிகாராக்கி ரெக்கவர் ஆக அட்லீஸ்ட் 7 நாளாவது ஆகும். இந்த ஒரு எக்ஸ்டென்ஷன் பீரியட் தான் நமக்கு star அண்ட் ஸ்ட்ரைப் கொடுத்தது அப்படின்னு சொல்லி ஆல்மைட் சொல்றாரு. ஏன்னா நீங்க போட போற சண்டையில ஃபேஸ் பண்ண வேண்டிய ஆளுங்க All for One, League of Villains, High and Nomus, மிச்சம் இருக்க லிபரேஷன் ஃப்ரண்ட் மெம்பர்ஸ், அப்புறம் தப்பிச்சு போன கிரிமினல்ஸ். அதனால இந்த ஒரு வாரத்தை யூஸ் பண்ணி நீங்க எல்லாரும் உங்களால எவ்வளவு பவர்ஃபுல் ஆக முடியும் அந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆகணும். அப்பதான் இவங்க எல்லாரையும் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஆல்மைட் சொல்றாரு. அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நாங்களும் கண்டிப்பா பவர்ஃபுல்லா மாறி ஆல் ஃபார் ஒன்னை கண்டிப்பா தோக்கடிப்போம் அப்படின்னு சொல்லி ஆல்மைட்டுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அப்ப நம்ம ஆல்மைட் நினைப்பாரு, ஆல் ஃபார் ஒன் நீ பண்ணதுலே பெரிய தப்பு, இவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தானே அப்படின்னு நினைச்சதுதான். ஆனா உன்னோட அழிவுக்கு இவங்க தான் காரணமா இருப்பாங்க, ஏன்னா இவங்க எல்லாருமே ஸ்ட்ராங் அப்படின்னு. இதோட செகண்ட் எபிசோட் முடியுது மக்களே. உங்களுக்கு இந்த செகண்ட் எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. போன எபிசோட்ல கிராண்ட் டெரினோ செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நான் தெரியாம சொல்லிட்டேன் மக்களே. ஆனா அவர் இன்னும் சாகல, அது my mistake தான். இந்த my hero academia சீரிஸ்ல உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் என்ன அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு புது anime யோட எபிசோட இன்னைக்கு ஈவினிங் அல்லது நாளைக்கு மார்னிங் நான் கண்டிப்பா அப்லோட் பண்ணிடுவேன். அதையும் வந்து செக் பண்ணி பாருங்க. சோ அடுத்த வீடியோல பாப்போம். அது வரைக்கும் சைனோரா கைஸ்.